ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், இதுதான் சவரி கொடி, முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த செடி இதுதான். அது ஃப்ளவர் பார்க்க இப்படி தான் இருக்கும். ரோட்டோரங்களில் நிறையா படர்ந்து இருக்குங்க. ஆயில், அதாவது ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறக்காக மோஸ்ட்லி நிறையாவே யூஸ் பண்ணுவாங்க அந்த ஜவுரி சவரி கொடியை. முதியோர் கூந்தல்னு சொல்லுவாங்க. ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். நல்லா மழைக்காலங்களில் நல்லா படர்ந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹைப்ரிட் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம்ல, அது இலைகளும் பூக்களும் நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். நம்ம நார்மல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரி இது இருக்காது. டிஃப்ரெண்ட் நிறையா தெரியும் நமக்கு பார்க்குறக்கே. இது இப்படி தான் இருக்கும். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட லீஃபு நல்லா பட்டையாக பெருசாக இருக்கும். இது வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணலாமா இல்லையா அப்படின்லாம் தெரிலிங்க. மோஸ்ட்லி யூஸ் பண் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க, அழகுக்காக தான் வளர்ப்பாங்க. ஏன் அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது அன்னாச்சி செடி வச்சுருந்தாங்க பக்கத்தில் சங்கீதா அக்கா வீட்டில். ஸோ அது வந்து வளர்ந்துருச்சு நல்லாவே. மாதுளம் செடி வந்து கொஞ்சம் வளராமல் தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி, அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா கறி லீஃபு, கருவேப்பிலை, முருங்கை முருங்கை இலை செடி. இங்கே தான் கரிசலாங்கண்ணி மோஸ்ட்லி நிறையா இருக்கும். மழைக்காலம் வந்தால் தாங்க இங்கே நிறையா கரிசலாங்கண்ணி முளைக்க முடியும், முளைக்கும், பறிக்க முடியும். அப்புறம் நிறையா தக்காளி, பாவக்காய் செடி, ஸோ அது மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு எதாவது மூலிகை வேணும் அப்படின்னா அந்த முள் செடி ஒன்று இருக்குங்க, அதோடய பேர் எனக்கு தெரியல. அது போட்டு ரசம்லாம் வச்சு கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. அதோடய பேர் எனக்கு தெரியல, நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க, தழைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. நான் சொன்னேன்லங்க, இது மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி இது மாதிரி நிறையா முளைக்கும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் பறித்து நான் உங்களுக்கு நான் கொடுத்து விடுறேன். இப்போ தான் குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா பொடுத்தலை. பொடுத்தலை வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் வேணும்னு சொல்கிறவங்க. பொடுத்தலை ஹேர் ஆயில் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை தலை மட்டும் போதும்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுப்பேன். எஸ்டி கொரியரில் நான் கொரியர் பண்ணி கொடுப்பேன். பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க இந்த தலையை ஆயிலில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா பேன் சுத்தமாகவே இருக்காது, பொடுகு சீக்கிரமே குணமாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், வாங்கி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுத்தமான கோங்கன் கோகோனட் ஆயில் போட்டு உங்களுக்கு வந்து நான் பொடுத்தலை ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஆயிலாக வேணாங்க, எனக்கு வந்து லீஃப் தான் வேணும்னாலும் நான் உங்களுக்கு பறித்து நான் சென்ட் பண்ணி கொடுப்பேன். இங்கே வந்து நிறையா வந்து வீட்டு பக்கத்தில் வள வளர்ந்துருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா க்ரீனிஷாக இருக்கும்போதே இது பண்ணாதான், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வேணும்னு சொல்கிறவங்க மோஸ்ட்லி கிராம சைடு இருக்கவங்களுக்கு கிடைக்கும். நான் அந்த டவுன் சைடில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம். இதுவும் அப்படி தான். பனிக்காலத்தில் மோஸ்ட்லி பூவெல்லாம் இருக்காதுங்க. கொஞ்சம் மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சோன்னா நிறையா பூ வைக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பூக்கள்லாம்.